பசங்களுக்கா இருக்கட்டும் இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கா இருக்கட்டும், நம்ம Healthy Food தான் செஞ்சு கொடுக்குறோமா அப்படின்ட்டு எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்துனே தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி அப்படிதான் டவுட் வருமா, இல்லை நீங்கள் Healthy Food தான் செஞ்சு கொடுத்துன்னு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. இப்போ வந்து நான் சப்பாத்தி ரெகுலராக சாப்பிட்டுட்டே தான் இருப்பாங்க. அதில் இந்த மாதிரி ஏதாச்சும் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணோன்னா கொஞ்சம் டேஸ்டியாக நல்லா சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணுறேன். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறம் ஓமம் கொஞ்சம் சேர்த்துக்கினேன். ஓமம் கொஞ்சம் நல்லா ஜீரணமாகும் இல்லையா, அதனால தான் ஓமம் கூட சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கினேன். பூண்டு வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கினேன். நீங்கள் நசுக்கி கூட சேர்த்துக்கலாம், பட் அங்கங்கே டச் ஆனால் நல்லாயிருக்கும் சாப்பிட்றப்போ அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கினேன். இதில் ஒரு சொட்டு கூட நான் எண்ணெய் சேர்க்கறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி எண்ணெய் பேக்கெட் வீட்டுக்கு வந்துனே தான் இருக்கும். இது வந்து எண்ணெய் முழுசா எடுக்க முடியாது, அதுல அடியில கொஞ்சோண்டு எண்ணெய் இருந்தே இருக்கும். அது சமையலுக்கும் யூஸ் ஆகாது அப்படின்ட்டு தூக்கி போடுறதுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கும். நான் வந்து சப்பாத்தி மாவு எப்போ பிசைஞ்சாலும் இதுல வந்து பிசைஞ்சுப்பேன். பிசைறப்போ ஒரு சொட்டு எண்ணெய் கூட நான் சேர்க்க மாட்டேன். இதுல பிசைறப்போ எனக்கு மாவுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் சரியா இருக்கும். ஸோ அதனால இது வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி பண்ணிப்பேன். உங்களுக்கும் இது யூஸ் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காமிக்கிறேன். இதுல உங்களுக்கு என்ன கண்ணுக்கு தெரியல, ஆனா மாவு பிசைஞ்ச பிறகு பாருங்க எவ்வளோ எண்ணெய் இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. இதை அப்படியே தூக்கி போட்டாலும் போட்டிடலாம். பட் இப்படி பிசைஞ்சா நம்மளுக்கு மாவு ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். அதே விதமா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் இதுலவே கிடைக்கும். அதனால நான் வந்து எக்ஸ்ட்ரா எண்ணெய் இதுல சேர்க்கறது கிடையாது. பாருங்க மாவு எந்த அளவுக்கு சாஃப்டா இருக்குன்னு சொல்லிட்டு. எண்ணெய் கூட பாருங்க உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். என் கையில ஃபுல்லா எண்ணெய் இருக்கு. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும்னா கீழே கூட எங்கேயும் அழுக்காகாம அந்த பேப்பர் மட்டும் தூக்கி போட்டுட்டோம்னா சரியா இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் யூஸ் பண்ணிப்பேன். மாவு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுத்துடலாம். அது கொஞ்ச நேரம் பக்கத்துல வச்சுட்டு இப்போ வந்து குருமா செய்யறதுக்காக ஸ்டவ் மேல சுடு தண்ணிக்காக தண்ணி வச்சுட்டு அதுல கொஞ்சோண்டு உப்பு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். அது சுடுறதுக்குள்ள தண்ணி சுடுறதுக்குள்ள இங்க வந்து நான் காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பெருசு பெருசாவே கட் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு வந்து காலிஃப்ளவர் பொட்டேட்டோ போட்டு தான் கறி செய்ய போறேன். சூப்பரா இருக்கும் இந்த டேஸ்ட். என்னோட ஃபேவரட் குழம்புனே சொல்லலாம். இது சப்பாத்திக்கு தோசைக்கு சூப்பரா இருக்கும். நீங்க எப்பயுமே இந்த மாதிரி ட்ரை பண்ணலன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ வந்து தண்ணி சூடாயிடுச்சு. இதுல வந்து நான் காலிஃப்ளவர் சேர்த்துட்டு இது இறக்கி கீழே வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் மேல பேன் வச்சுக்கிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெயும் சேர்த்துக்கினேன். இப்போ கொஞ்ச நேரம் தெலுங்குல பேசுறேன்.
అల్లం, తెల్లగడ్డలు, పచ్చిమిర్చి అది తర్వాత వేయాలి. ఫస్ట్ ఆనియన్స్, టమాటా వేసేయాలి. ఎందుకంటే పచ్చిమిర్చి ఫ్రై అయ్యేటప్పుడు మొహం పైన పడిపోతుంది. సో ఆ తర్వాత వేసుకున్నాం, ఓకేనా? Stop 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 stop. టమాటా వేసేద్దాం. చిటపటా అంటాను. Stop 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 stop.
ఇప్పుడు పచ్చిమిర్చి వేద్దాం. మూత పైన పడకుండా ఉంటుంది.
யாருக்காச்சும் புரிஞ்சிருக்கா? புரிஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கமெண்ட்ல தம்பை மட்டும் போடுங்க. நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஃபர்ஸ்ட் வந்து மிளகா போட்டோம்னா மூஞ்சி மேல தெரிச்சு விட்டுடும். அதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து ஆனியன் டொமேட்டோ சேர்த்துன்னு பிறகு மிளகா சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். மிளகா கூட நான் வந்து இஞ்சியும் பூண்டும் சேர்த்துக்கினேன். அதுக்கப்புறம் கொத்தமல்லி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கினேன். இதை எடுத்து காமிக்கலான்னா அந்த கரண்டில ஏதாச்சும் வருதா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி பிளேட்ல ஒரு போடு போட்டா அதுக்கப்புறம் நீட்டாக காமிச்சிச்சு. இது கொஞ்சம் ஃப்ரை ஆனால் போதும், ஜாஸ்தி ஃப்ரை ஆக வேண்டாம். லைட்டாக அப்படி வதக்குனா போதும். ஸோ அதை எடுத்து ஒரு பிளேட்ல வச்சுடுங்க. இப்போ வந்து நான் இதே பேன் தான் யூஸ் பண்றேன். நீங்க வேணும்னா பேன் கூட சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நான் அதே பேன்ல தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு, சாஜீரா சேர்த்துக்கிட்டு, அதுக்கப்புறம் மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் சேர்த்துக்கிட்டு ஆனியன் சேர்த்துக்கினி ஆனியன் கூட ஃப்ரை ஆக விட்டேன். ஆனியன் ஃப்ரை ஆகிறதுக்குள்ளவே மிக்சி போட்டுடலாம்னு சொல்லிட்டு மிக்சி கிட்ட போயாச்சு. அது ஜில்லுன்னு ஆறிச்சு. அதுக்கப்புறம் தான் மிக்சி ஜாரில் சேர்க்கிறேன். மிக்சி ஜாரில் ஃபர்ஸ்ட் வந்து நான் தேங்காய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேங்காய் கூட ஃப்ரை பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃப்ரை பண்ணிக்கலாம். பட் எனக்கு இப்படி சேர்த்தாலே ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால இந்த மாதிரி நான் சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு நாலு முந்திரி சேர்த்துக்கிட்டு இந்த மாதிரி மையா அரைச்சிக்கணும். நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா தண்ணி கூட சேர்த்துக்கலாம், அதில் ஒன்றும் இது இல்லை. ஸோ நீங்கள் தண்ணி வேணும்னா தண்ணி கூட சேர்த்துக்கிட்டு நல்லா மையா அரைச்சிக்கோங்க. அது கொஞ்ச நேரம் பக்கத்தில் வச்சுட்டு இப்போ ஆனியன் ஃப்ரை ஆச்சு இல்லைங்களா, இதில் வந்து ஃபர்ஸ்ட்டாக பொட்டேட்டோ சேர்த்துக்கிறேன். ஏன்னா காலிஃப்ளவர் சீக்கிரமாக வெந்துடும், பொட்டேட்டோ கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால கொஞ்ச நேரம் எண்ணெயில் பொட்டேட்டோ வதக்கின பிறகு காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். ரெண்டும் ஈவனாக அதுக்கப்புறம் குக் ஆகும். அதனால இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். காலிஃப்ளவர் கூட கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கின பிறகு தேவையான அளவுக்கு மிளகாத்தூளும் சேர்த்துக்கிட்டு இந்த ஸ்டேஜில் நீங்கள் தனியாத்தூள் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. எங்கள் வீட்டில் தனியாத்தூள் இன்னும் நான் அரைக்கல, கொஞ்சம் இல்லை. ஸோ அதனால நான் சேர்க்கல. நீங்கள் கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா இருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டு இது கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டுடலாம். இப்போ வந்து குலாப் ஜாமுன் சாப்பிடலாம்னு சொல்லிட்டு குலாப் ஜாமுன் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன்.
గుండె గుండె గులాబ్ జామ్ మన ఆచి గులాబ్ జామ్ కావాలా?
எனக்கு லைட்டாக பசி வந்துச்சா, அதனால தான் குலாப் ஜாமுன் ரெண்டு எடுத்து வாயில போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு குலாப் ஜாமுன் சாப்பிட்டுன்னு இருக்கிறேன். இந்த வாய்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. அப்பப்போ இந்த மாதிரி வாய்ஸ் கூட ஆட் பண்ணுறேன் நான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள நம்ம சப்பாத்தி ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தி ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு உருண்டை நான் பண்ணி வச்சுக்கிறேன். நான் வந்து எப்படின்னா ஒரு ரெண்டு மூணு சப்பாத்தி எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுப்பேன். ஏன்னா பசங்க ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வந்த பிறகு கூட கேட்பாங்க. அதனால நான் வந்து ரெண்டு மூணு சப்பாத்தி எக்ஸ்ட்ராவே செஞ்சு வச்சுப்பேன். அதனால நான் பிசைஞ்ச மாவு கரெக்டாக இருக்கும் எனக்கு. அதனால எல்லா மாவுமே நான் உருண்டை பண்ணி வச்சுக்கிறேன். நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பண்ணி வச்சுக்கணும்னா கால்குலேட் பண்ணிட்டு ஃபர்ஸ்டே அப்படி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா சப்பாத்தி உருட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நான் அந்த மாதிரி பண்ணி வச்சுப்பேன். நான் பிசைகிற சப்பாத்தி மாவு வந்து கரெக்டாக இருக்கும். அதனால எல்லாமே நான் உருண்டை பண்ணிக்கினேன். உங்களுக்கும் லிமிட்டாக வேணும்னா அந்த மாதிரி கவுண்ட் பண்ணி இது பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து எனக்கு பொட்டேட்டோவும் காலிஃப்ளவரும் ஈவனாக குக் ஆயிடுச்சு. பாருங்க எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக குக் ஆயிடுச்சுன்ட்டு. இந்த ஸ்டேஜில் நான் முன்னாடியே அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பேஸ்ட்டு சேர்த்தன பிறகு ரொம்ப நேரம் குக் ஆக வேண்டாம், கொஞ்ச நேரம் குக் ஆயிடுச்சுனாலே போதும். நான் லைட்டு போடாமலே இன் இவ்வளோ நேரம் நான் வீடியோ எடுத்திருக்கிறேன். என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு தலையில அடிச்சுக்கினேன். இந்த மாதிரி பேஸ்ட் சேர்த்துன பிறகு லைட்டாக கொத்தமல்லி தூவிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் குக் ஆயிடுச்சுன்னா போதும். ஸோ இது வந்து பக்கத்தில் ஸ்டவ் மேலே எடுத்து மாற்றி வச்சுட்டு சப்பாத்தி பேன் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு டைம் ஆயிடுது. நீங்கள் ஆல்ரெடி என் வீடியோஸ் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். பார்க்காதவங்களுக்காக ஒரு முறை சொல்கிறேன். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து லெவன் ஓ கிளாக்கே லஞ்ச் டைம். ஸோ அவங்க லெவ லெவன் ஓ கிளாக்கு வரதுக்குள்ளே நான் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். இன்னைக்கு வந்து பசங்களுக்கு கூட நான் லஞ்ச் கொடுத்து அனுப்பலையா, எல்லாருக்குமே சேர்த்து நான் சப்பாத்தி சொன்னோம் இல்லையா, அதனால பக்கத்து ஸ்டவ் மேலே கறி எடுத்து மாற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சப்பாத்தி வந்து சூடாக இந்த மாதிரி சுட்டின்னு இருக்கிறேன். நான் வந்து கொஞ்ச நாளாக சப்பாத்தி சுடுறப்போ இந்த மாதிரி பேன்ல இருக்கிறப்பே எண்ணெய் வந்து அப்ளை பண்ணிடுவேன். அதனால எனக்கு என்ன ஆகுதுன்னா வீடு ஃபுல்லாக புகமயமாக இருக்கும். ஸோ அதனால நான் என்ன பண்ணேன்னா, நான் பண்ணலை, எங்கள் அக்கா சொன்னாங்க இந்த மாதிரி சப்பாத்தி பிளேட்ல மாற்றின பிறகு எண்ணெய் தடவிக்கோ, அப்போ உனக்கு இந்த மாதிரி புகையெல்லாம் வராதுன்னு சொல்லிட்டு. அப்பத்துலேருந்து இந்த மாதிரி பிளேட்ல மாற்றின பிறகு தான் நான் எண்ணெய் அப்ளை பண்ணிப்பேன். நான் இந்த மாதிரி சப்பாத்தி சுடுறப்பே எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டாரு. அவருக்கு பிளேட்ல போட்டு கொடுத்துட்டு பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுக்கணும் இல்லையா, அவங்களுக்கு கூட நான் சப்பாத்தி அதுக்கப்புறம் சுட்டி இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாச்சு. ஏன்னா காலையில அவங்க வந்து வெறும் ரைஸ் மட்டும் சாப்பிட்டுட்டு போனாங்க. நான் எதுவும் செய்யல, காலையில வேலை ஜாஸ்தியா இருக்கவே நான் எதுவும் செய்யல. அவங்க வந்து நைட்டு ரைஸ் இருந்துச்சு, அது சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. பசங்களுக்கு எப்பவுமே நான் வெரைட்டி ரைஸ் தான் செஞ்சு கொடுப்பேன் அப்படின்னு நீங்க நினைக்க வேண்டாம். ஏன்னா அப்பப்போ மீதி இருக்கிற ரைஸ் கூட பசங்க சாப்பிடுவாங்க. எல்லாமே நான் அவங்களுக்கு வந்து நான் ரூடி பண்ணணும் அப்படின்ட்டு நினைப்பேன். இப்போ வந்து இது வந்து மறுநாள் காலையில இது ரெண்டு நாள் விலாகு ரெண்டும் மிக்ஸ் பண்ணி போட்டுட்டேன். ஏன்னா நடுவில் வந்து கிச்சன் டூர் போட வேண்டியதா இருந்துச்சு இல்லையா. கிச்சன் டூர் கிடையாது, கிச்சன் மேக் ஓவர் பண்ணேன் இல்லைங்களா, அதனால இந்த வீடியோஸ் எல்லாம் கொஞ்சம் கேப் வந்துச்சு. அதனால இந்த மாதிரி ரெண்டு சேர்த்து போட வேண்டியதா இருந்துச்சு. இது வந்து மறுநாள் காலையில ஆறு மணிக்கு எங்க வீட்டுக்காருக்கு ஆறு மணிக்கெல்லாம் நான் டிஃபன் செய்யணும். அவருக்காக வந்து சட்னிக்காக இந்த வேர்க்கடலை, ஆனியன், டொமேட்டோ, பச்சை மிளகாய் இதெல்லாம் ஃப்ரை பண்ணி கொஞ்ச நேரம் பக்கத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் மாவு வந்து தோசைக்காக மாவு வந்து மிக்ஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அதுக்கப்புறம் சட்னி வந்து அரைச்சி வச்சுட்டா எப்போ கரண்ட் போகும்னு தெரியல. அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் வேலையா இந்த மாதிரி அரைக்கிறது ஏதாச்சும் இருந்துச்சுன்னா ஃபர்ஸ்ட் மிக்சி போட்டுடுவேன். அதுக்கப்புறம் கரண்ட் போனாலும் நம்மளுக்கு கவலை கிடையாதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சட்னி ரெடி பண்ணிக்கினேன். அதுக்கப்புறம் ஸ்டவ் மேல தோசைக்கல் வச்சுட்டு அது சூடாகிறதுக்குள்ள சட்னி கூட ரெடி ஆயிடுச்சு. சட்னி ஒரு பக்கமா வச்சுட்டு அதுக்கப்புறம் தோசை ஊத்தின்னு இருக்கிறேன். இதை வந்து காலங்காத்தால செய்யறேன்னா ரெண்டே ரெண்டு தோசை தான் சாப்பிடுவாங்க. எப்போ டிஃபன் செஞ்சாலும் அது தோசையா இருந்தாலும் சப்பாத்தியா இருந்தாலும் இட்லியா இருந்தாலும் காலங்காத்தால சாப்பிடுவாங்க இல்லையா, ரெண்டுக்கு மேல சாப்பிட மாட்டாங்க. அதுவும் இல்லாம இப்ப எல்லாம் தோசை வந்து ரொம்ப கனமா வேணும் அப்படின்ட்டு கேக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் எல்லாம் ரொம்ப மெலிசா வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இந்த மாதிரி மோட்டாவா இருந்தா நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்கு சாஃப்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நம்மளுக்கு வயசாகுதோ அப்படின்னு தோணுது. ஏன்னா ஜாஸ்தி வயசானவங்க தானே கேட்பாங்க, இந்த மாதிரி கொஞ்சம் மோட்டாவா போடு தோசை, அப்பதான் சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் வயசானவங்க தான் கேட்பாங்க. இப்போ வந்து எங்க வீட்டுக்காரர் கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா, ஓ நம்மளுக்கு வயசாயிடுச்சு அப்படின்ட்டு தோணுது. இந்த மாதிரி தோசை ரெடி பண்ணிட்டு அவருக்கு பிளேட்ல கொடுத்து கொடுத்துட்டேன்னா அவங்க சாப்பிட்டு ஆஃபீஸுக்கு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் என் சின்னவருக்கு வந்து இன்னைக்கு ஸ்கூல்ல பிக் அண்ட் ஸ்பீக் காம்படிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று ஈவினிங் வந்து சொல்றா. முந்தா நாள் சொன்னாதானே நம்ம ஏதாச்சும் ப்ரிப்ரேஷன் பண்றதுக்கு அவ கூட உட்காந்து எல்லாம் சொல்லி கொடுத்து அவனை ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. அவங்களுக்கு காம்படிஷன் வந்தாலும் அவங்களுக்கு எக்ஸாம் வந்தாலும் நமக்கு பாதி உயிர் போயிடுது. அவங்க மேலேயே கொஞ்சம் கான்சென்ட்ரேஷன் வச்சுனா நல்லா சொல்லி கொடுக்கணும், அவனும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு சொல்லி கொடுத்தேன்னா எல்லா வேலையும் பெண்டிங் பெண்டிங் எல்லா வேலையும் அப்படியே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பசங்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்பிட்ட பிறகு எல்லா வேலையும் ஒன்னொன்னா செஞ்சுன்னு இருக்கிறேன். முதல்ல மேட்டெல்லாம் வாஷ் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டா. அதை ஊறதுக்குள்ள நான் வீடெல்லாம் கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு வீடெல்லாம் நீட்டாக க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் பெட்ஷீட்ஸ் எல்லாம் கூட நான் மடிச்சு வைக்கலாம், அதெல்லாம் கூட நீட்டாக மடிச்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் பெட்ஷீட்ஸ் எல்லாம் நீட்டாக போட்டுட்டு வீடு பெருக்கிட்டு இந்த வேலை செஞ்சுக்கிட்டே இன்னொரு சைடு வந்து நான் சமையல் முடிச்சுக்கினேன். இன்னைக்கு சமையலை வந்து கத்திரிக்காய் பருப்பு தான் கடைஞ்சா, அது கூட தொட்டிக்கிறதுக்கு பீன்ஸ் ஃப்ரை தான் செஞ்சுக்கினேன். இந்த மாதிரி வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டே சமையல் வேலை கூட முடிச்சுக்கினேன். ஏன்னா டைம் ஆயிடும் இல்லையா, கொஞ்ச நேரம் டைம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசந்தோம்னா அவ்வளோதான், டைம் எப்படி ஓடும்னே தெரியாது. நம்மளுக்கு வேலை எதுவும் இல்லை அப்படின்னு நினச்சோன்னா அன்னைக்கு டைமே போகாது. நம்மளுக்கு வேலை இருக்கு அப்படின்னு நினச்சோன்னா அன்னைக்கு எப்படிதான் டைம் போகுதுன்னே தெரியாது, அந்த மாதிரி ஓடி போயிடும். அதனால எல்லா வேலையும் இந்த மாதிரி முடிச்சுக்கினேன். அவ்வளோதான். இந்த வீடியோ பார்த்தீங்க இல்லையா, வீடியோ பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லிடுங்க. பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க. ரக்கரக்கமாக விதவிதமாக வீடியோஸ் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம்
இந்த வாய்ஸ் பிடிச்சிருக்கா இல்லையான்ட்டு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஃபர்தர் நம்ம ரன் பண்ணணும்னா இந்த வாய்ஸ் உங்களுக்கு வேணும் இல்லையா? ஸோ.
அதனால நீங்க கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லிடுங்க இந்த வாய்ஸ் ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா அங்கங்க கொஞ்சம் ஆட் பண்றேன். அவ்வளவுதான், இருக்கட்டுமா? பாய் பாய்.